ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த ஆடி மாதத்தோட சிறப்புகள் எப்படி இருக்கு கடகராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, காலச்சக்கரத்தின் நான்காவது ராசி தாங்க கடகராசி. ராசிநாதன் பாத்தீங்கன்னா சந்திரன். எப்போதுமே குடும்பத்திற்காக, குடும்பத்தின் வளர்ச்சிக்காக தன்னையே தியாகம் செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கடகராசி அன்பர்கள் தான். கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையில அன்புக்கு பஞ்சம் இருக்காது. யாரு என்ன சொன்னாலும் இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அதன் மீது அன்பும் பற்றும் உள்ளவங்க. அதே போல தாய் போல ஒரு நிலம் போல தன்னோட குடும்பத்தை தாங்கக்கூடிய, தாங்கி பாதுகாப்பா எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு ராசியில ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கடகராசி அன்பர்கள் தான். கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை ஓயாது உழைக்கக்கூடிய குணம் கொண்டவர்களா இருக்கிறாங்க. அடுத்து இவங்களுக்கு என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசியிலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். இரண்டு குடையவன் ராசியிலே இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. நீண்ட நாளா அவங்கள பற்றி வெளியில தெரியல, புகழ் வெளியில இல்ல, உங்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கல, வேலைக்கு போன இடங்கள்லாம் உங்களை மதிக்கல, ஆமா உறவுகள்ல இருந்து விலகி இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க யாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும், அதே நேரத்துல உங்களை பற்றி அனைவருக்கும் நல்ல விதமாக நல்ல செய்திகள் போகக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கு. அரசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்பா வகையில இருந்து வந்த சிக்கல்கள்லாம் கொஞ்சம் நீங்கி சாதகமா இருக்கும். அப்பா உங்களுக்கு உதவிகரமா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அரசு துறை சார்ந்து ஆமா முயற்சி செய்யறவங்க கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சக்சஸ்ஃபுல்லா நிறைய வேலைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதே போல வேலை சார்ந்து முயற்சி செய்யறவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்கலாம், TNPSC எழுதுறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அவங்களோட முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குது இந்த காலகட்டம். அடுத்து கடகராசிக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாக்கியாதிபதி கூட 10ஆம் அதிபதி தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்பட்டிருக்கு. கடகராசிக்கு இந்த ஆடி மாதம் ரொம்ப ஒரு ஜாக்பாட் மாதம் தாங்க. கஷ்டப்பட்டாச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. ஆனா இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய, சந்திக்கக்கூடிய, சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் தான் உங்களுக்கு தொடக்கமாகவே இருக்குது. ஆமா, குரு பெயர்ச்சி வந்தாச்சு, 11ஆம் இடத்துல வந்தாச்சு, லாபங்கள் வரணுங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை 11ஆம் இடங்கிறது இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏற்கனவே இன்சூரன்ஸ் பணம் இருக்கு அல்லது முதலீடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பல மடங்கு லாபம் வரக்கூடிய அமைப்பு. 10 ரூபா போட்டு 100 ரூபா எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல லாட்டரி டிக்கெட் யோகம் நீண்ட நாளா பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கவங்களாம் ஒரு விஷயத்த தொடர்ச்சியா கேட்குறீங்க, லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா, ஆமா, ஏதாவது லக் இருக்கா? ஆமா, திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னா கடகராசிக்கு இந்த காலகட்டத்துல இது ஏற்பட்டிருக்கு. ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த லாட்டரி டிக்கெட் யோகம், திடீர் யோகம், திடீர் வருமானம், எதிர்பாராத வருமானங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கு. ஆமா, நிலம் சம்பந்தப்பட்ட வருமானம், புரோக்கரேஜில் இருக்கிறவங்க, நிலம் சார்ந்து பார்த்தீங்கன்னா புரோக்கரேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில ஒரு இடம் விற்கிறது மூலமா ஒரு பெரிய வருமானம் ஈட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டமாக இருக்குது இந்த காலகட்டம் ஆடி மாதம் அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசியிலே சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்க சஞ்சாரம் செய்கிறாரு. ஒரு மாதம் அங்கதான் இருக்க போறார். அடுத்து உங்களுடைய ராசியிலேருந்து 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு இணைவோட பார்த்தீங்கன்னா 45 நாட்கள் இருக்க போறாங்க. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிக உன்னதமான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எடுக்கிற முயற்சிகள் கைகூடும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் ஏற்பட்டிருக்கு. முயற்சிகள் இதுவரை பலிதமாகல, தடை தாமதம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் உங்களுக்கு. ஆமா, 8ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் மட்டும்தான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அஷ்டமச்சனி பாதிப்பை கொடுக்குறாரு. கடகராசி நேயர்களுக்கு அஷ்டமச்சனி பாதிப்பை கொடுக்கிறார். இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு என்ன விதமான மாற்றங்களை தரும், என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்குதுன்னா, அந்த முதல் சுற்றுல வர்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த அஷ்டமச்சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கு இருக்கும். இப்ப கடகராசிலையும் பாத்தீங்கன்னா புனர்பூசம் பூசம் அப்படிங்கிற ரெண்டு நட்சத்திரங்களுக்கு இந்த அஷ்டமச்சனியோட பாதிப்பு பெருசா இல்லை, குறைஞ்சிருச்சு. இப்ப ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்கு. மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம வேலை செய்ய முடியாத ஒரு நிலை அப்படின்னா என்னன்னா, ஒரு நிலையில மைண்ட் இல்லை, எந்த வேலையும் தொடர்ச்சியா செய்ய முடியல. ஆமா, ஏதோ ஒண்ணு செய்ய போய் விளைவுகள் தாறுமாறா வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப அதுவும் இந்த சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சதுனால பாத்தீங்கன்னா அதுவும் மாற்றம் ஏற்பட்டுருச்சு. அப்ப அதோட பாதிப்புகள் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இந்த காலகட்டத்துல. உங்களோட கடகராசிக்கு கெடுதலான ஒரு விஷயம் அப்படின்னா பாத்தீங்கன்னா சனி பகவானாலதான் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப சனி பகவான் அவரே கெட்டு போயிட்டார். அப்ப கெட்டவர் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஜோதிட பழமொழிக்கேற்ப இந்த ஒரு 45 நாட்கள் அப்படிங்கிறதும் 4.5 மாதம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த டைமா இருக்குது. இந்த டைமை யூஸ் பண்ணிக்கங்க. உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் கடகராசிக்கு. அடுத்து கடகராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா நட்சத்திரங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பெருந்தன்மையோடு அனைவரிடத்திலும் அன்பா நடந்துக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாம அனைவரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரத்துக்குன்னே உண்ட இயல்பான குணம். ஆமா, எதையும் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு நெகட்டிவிட்டியே பார்க்காம என்ன பாசிட்டிவ் இருக்கு அப்படிங்கிறத மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள். அவங்களுக்கு என்ன நடக்குது இந்த காலகட்டத்துல அப்படின்னா, அவங்கள பொறுத்த வகையில வெளிநாடு வெளியூர் போறது, அது மட்டும் இல்லாம நீண்ட நாளா முதலீட்டு முறையில பணம் ஏதேனும் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய, அதுவும் ஷேர் மார்க்கெட்ல அல்லது கோல்டுல இந்த மாதிரி ஏதேனும், அதாவது இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முதலீட்டு முறைகள் இருந்ததுன்னா நல்ல லாபங்கள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லாபங்கள் பல மடங்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாட்டரி யோகம் உண்டு. உங்களுடைய சொந்த ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு வாங்குங்க. அதே நேரத்துல தொடர்ச்சியா லாட்டரி டிக்கெட்டா வாங்கி காசை விரயம் பண்ணிடாதீங்க. அந்த அமைப்பு கொஞ்சமா நீங்க எடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு எடுக்க ஆரம்பிங்க. இதே அமைப்பு உங்களுடைய ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களை ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு வாழ்க்கையே மாறிடும். ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பெரிய உழைப்பு, மிகப்பெரிய உழைப்பை செலுத்தக்கூடிய, உழைச்சு தான் வாழணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம எப்போதுமே வேலை உழைப்பு சார்ந்து யோசிக்கிறது, கொஞ்சம் கஞ்சத்தனமும் இருக்கும். எப்படியும் அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிடணும் அப்படிங்கிறதுல முழு முயற்சி எடுக்கக்கூடிய நமது பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னா, நட்சத்திர அதிபதி அப்படிங்கிறவர் 8ல இருக்காரு. ஏகப்பட்ட பிரச்சனை, பஞ்சாயத்துகள் இருக்கிற எல்லா பிரச்சனையும் இந்த காலகட்டத்துல நீங்க தீர்த்துக்கலாம், சரி செஞ்சுக்கலாம். நாடு போகணும்னா போகலாம். இன்சூரன்ஸ் மூலமா பணம் வரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இடம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கசப்புக்கள்லாம் மாறி கொஞ்சம் ஒற்றுமையோட இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அது இல்லாம பார்த்தீங்கன்னாக்க காலகட்டத்துல நீண்ட நாள் வேலை பார்த்தேன், தொழில் செஞ்சேன், வருமானம் இல்லை, அங்கங்க பெண்டிங்ல இருந்த அனைத்து பணங்களும் நீண்ட நாளா வராத பணங்கள்லாம் இந்த காலகட்டத்துல வர ஆரம்பிச்சிடும். அதற்கான வார்த்தைகள், அதற்கான விஷயங்களை பேச ஆரம்பிச்சிங்கன்னா, சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேச ஆரம்பிச்சிங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இருக்குது. அடுத்து பாருங்க, ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வகையில நல்ல வருமானம், குறைவில்லாத வருமானம் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல உண்டு. ஆமா, அதனால பாத்தீங்கன்னாக்க வருமானத்தை பொறுத்த வகையில ஒரு பெரிய சிக்கல் அப்படிங்கிறது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இல்லை. ஆனா உடல் சார்ந்த விஷயத்துலதான் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வரக்கூடிய, ரொம்ப ஓவரா சிந்திக்கிறது, இயல்புக்கு மாறா சிந்திக்கிறது, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லி குழப்பிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாம உடல்ல பார்த்தீங்கன்னாக்க அடிக்கடி சோர்வுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் அந்த சனி பகவானோட நிலையால வரும். ஆமா, அதனால அதெல்லாம் கொஞ்சம் மாத்திட்டு உழைப்பு சார்ந்து, வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதம் தான். அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வழிபாட்டு மாதமாக இருக்குது. வாழ்த்துக்கள்.